என்று காண்போம் எங்கள் சிந்துவை என்று நெஞ்சம் ஏங்குது. தெய்வ நதியில் மூழ்கி எழவே தாவும் நெஞ்சில் பொங்குது. என்று காண்போம் எங்கள் சிந்துவை. இந்த சிரத்தாந்தி சிரத்தாஞ்சலி நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, கேப்டன் S P குட்டி அவர்கள் எனக்கு அறிமுகம், மேடையில் அறிமுகம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு அந்த காலகட்டங்களில் வடுகன்பட்டினு ஒரு ஊர் இருக்கு, அகஸ்தீஸ்வரம் பக்கம். அங்கே ஒரு அகத்தியர் கோயில், அகத்தியர் இந்து சமய பேரவைன்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய பேச்சாளர்கள், படிப்பாளிகள் அங்கே இருந்தாங்க. எல்லா கிராமங்களையும் போய் நம்முடைய சமயத்தை பற்றிய, மகாபாரத ராமாயணம் பற்றிய விஷயங்களை எல்லாம் எல்லா கிராமங்களிலும் போய் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் பேசிய சொற்பொழிவாளர்கள் இருந்த ஒரு ஒரு அமைப்புல எங்க ஊர் லட்சம் வந்து பேச வந்திருந்தாங்க. அந்த காலத்துல எனக்கு ஒரு எட்டு பத்து வயசுக்குள்ளதான் இருக்கும். அதுல எல்லா அந்த மேடையில சமய மாநாட்டுக்கு பேச வரும்போது இறைவணக்கம் பாடக்கூடிய இறைவணக்கம் நமக்கு ஒரு இளம் பக்தராக அப்ப இருந்தேன். ஒரு இறை வணக்கம் பாடக்கூடிய வாய்ப்பு அப்போ அவங்க வந்து பேச வந்திருக்காங்க அந்த அகத்தியர் இந்து சமய பேரவை சார்பு. அதுக்கு பிறகு ஒரு அனுபவம், பொட்டல்குளம்னு ஒரு ஊர், அஞ்சு கிராம பக்கம் பொட்டல்குளம். அங்க இந்த அகத்தியர் இந்து சமய பேரவை சார்பாக கேப்டன் S P குட்டி அவர்கள் பேச போயிருந்தாங்க. அங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது இதே மாதிரி கார்த்திகை மாத வேளையில பேசக்கூடிய நேரத்தில் அந்த கோயில் வந்து ஒரு தெரு பகுதியில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில், காக்கைநாட்டுக்கு நல்லா தெரியும் அந்த கோயில். பேசிக்கிட்டே இருக்கும்போது கிறிஸ்தவர்கள் பஜனை, கார்த்திகை மாத பஜனை கூட்டெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்திருக்காங்க. வந்த உடனே கேப்டன் அவர்கள் தன்னுடைய பேச்சை அப்படி நிறுத்திருக்காங்க. சரி, யாரோ வராங்க, ஒரு மதத்தை சார்ந்தவங்க வராங்க நம்பிக்கை, பேச நிறுத்திட்டு அப்படி அமைதியா நின்றுருக்காங்க. ஆனா அதை கிறிஸ்தவர்கள் யாருமே பொருட்படுத்தலை. அவன் அவன் பாட்டுக்கு அவங்க பாட்டை பாடிட்டே போயிட்டு இருந்திருக்கான். போன உடனே அவர் கூப்பிட்டு, டேய் மரியாதை தெரியுமாடா, மரியாதை பத்தி தெரியுமா உனக்கு? நான் வாரேன்னு சொல்லி ஒரு சமய மாநாட்டை நடத்திருக்கிறேன், இந்த இடத்துல அமைதியா போயிருக்கிறது மரியாதை சொல்லி அவர் பேச போய் முதல் கலவரம் எனக்கு தெரிய மத கலவரம், கிறிஸ்தவ இந்து சண்டை பொட்டல் குளத்துல. பொட்டல் குளத்துல அப்படி ஒரு தீயா இருக்கு. இந்துக்கள் வந்து தாமரை ஓட்டு போடணும்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அந்த காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் அந்த அளவு ஒரு எழுச்சி அந்த பகுதியில ஏற்படுத்திய நம்முடைய கேப்டன் S P குட்டி அவர்கள் எழுபதுகளில்.
அப்புறம் எண்பதுகள்லாம் நம்ம இந்து முன்னணி இதுகள்லாம் வரும்போது இந்து முன்னணியில் பொறுப்பாக இருந்து செயல்பட்டிருக்காங்க. நம்முடைய வெள்ளிமலை மதுராந்த சாமிகளுடைய தீவிர பக்தர் தான் சொல்லணும். நம்முடைய பாடத்திட்டங்கள்லாம் ஏற்படுத்துறதுல நம்ம சாமிஜி குறிப்பிட்டது மாதிரி அவரும் ஒரு முக்கியமான பங்கு வகித்தவர் அந்த சமய கல்வி பாடத்திட்டத்தை ஏற்படுத்துனதுல. அதுபோல நம்ம சாமிஜி சொன்ன மாதிரி அவருக்கு விபத்து வந்து எப்பவுமே இந்த ஸ்கூட்டரில் போகும்போது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் விவேகானந்தா கேந்திராவில் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு மாநில செயற்குழு நடக்குது. அங்கே போய் அந்த ஏற்பாடுகளெல்லாம் பார்த்துட்டு போகும்போது அச்சன் கொட்டாரம் அச்சன் எங்கள் ஊர் பகுதியில் வரும்போது இவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸில் போன ஒரு கயறு கீழே விழுந்துட்டு வந்திருக்கு. இவங்க ஸ்கூட்டரில் பின்னில் சுற்றி இவர் கீழே விழுந்திருக்காரு. ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்து வச்சிருக்காங்க. எனக்கு தகவல் வந்து இப்போ உங்கள் தலைவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, போய் பாருங்கன்னு சொன்னேன். நான் அவரை போய் பார்க்குறேன். அப்படி இருக்க மேலெல்லாம் அப்படி ரத்தம் அடிச்சுக்கிட்டே இருக்கு, அசையல் ஜம்முன்னு இருக்கிறார். என்னாச்சு? டேய் ஒன்றும் செய்யலை, ஒரு டிடி போட்டிருக்கேன், என்னை நாகர்கோவில் இந்த ஒரு ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணிடுறேன். உடனே அவரை கூட்டிட்டு போய் நாகர்கோவில் அட்மிட் பண்ணேன். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் வந்தாங்க. அப்படி ஒரு நெஞ்சுரம் நமக்கு கை கால் ஒரு பதட்டம் வரும், ஒரு விபத்து ஏற்பட்டா வரவே இல்லை. அது ஒரு சம்பவம். இப்படி பல விஷயங்கள் அவர் நேரடியாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல அவர் வந்து அதுக்கு முன்னால் சங்க பொறுப்பாளர் இருந்திருக்காரு, இந்து முன்னணியில் இருந்திருக்காரு. வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவருடைய துணிவு தொண்ணூற்றி ஒன்றில் அவருடைய பணி தானாக முன் வந்து பணியை ராஜினாமா செய்துவிட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக வராங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மார்ச் ஏப்ரல் மாதம் எங்கள் வீட்டுக்கு வராரு. கேப்டனும் நம்ம இப்பால் பிரச்சாராக இருந்த பாஸ்கராஜியும் வந்தாங்க. வந்து, ஏய் நாகர்கோவில் சட்டமன்றத்தில் நீ தேர்தலில் நிற்கிறா. அவர் வந்து ரொம்ப சாதாரணமாக சொன்னார், நாகர்கோவில் சட்டமன்றத்தில் நீ வேட்பாளராக இருக்கிறார், ராதாகிருஷ்ணன் அங்கே பார்லிமெண்ட்டுக்கு நிற்கிறார், நீ அங்கே சட்டமன்றத்தில் நிற்கணும், உனக்கு வேலை எல்லா வீடுகளையும் ஏறி இறங்கி தாமரைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க, பாராளுமன்றத்துக்கும் தாமரை, சட்டமன்றத்துக்கும் தாமரை, இது மட்டும்தான் சொல்லணும்னாரு. நான் சொன்னேன், எனக்கு இந்த தேர்தலில் வந்து கொஞ்சம் பயம் உண்டு, தேர்தல் பயம் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் நாள் ஆகட்டும், அடுத்த முறை பார்ப்பேன்னு. அடுத்த முறை இந்த வாய்ப்பெல்லாம் வராது பார்த்துக்க, கட்சி வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு இப்படி சொன்னார். தொண்ணூற்றி மூணுல எங்களுடைய சீனியர் வந்து அட்வொகேட் வந்து நாகர்கோவில் பாலகிருஷ்ணன் அட்வொகேட், அவங்க வீடு தான் நம்முடைய இயக்கங்களுக்கெல்லாம் அலுவலகமாக இருக்கு. வீடு அலுவலகமாக இருந்தது அவங்களுடைய வீடு. எல்லா தலைவரும் வருவாங்க, கோபால் அங்கே தங்குவாங்க, எல்ஜி வருவாங்க, எல்லாரும் அங்கே வருவாங்க. நம்மளுடைய கேப்டன் எஸ்பி குட்டி அவர்கள் மாலை வேளையெல்லாம் பெரும்பாலும் அங்கே வந்து ஒரு கையெழுத்து போட்டு போவார். அப்படிப்பட்ட ஒரு நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ஒரு வழக்கறிஞர்களுக்கான ஒரு சங்கம் அமைக்க வேண்டேன்னு எனக்கு சொன்னார். சரின்னு சொல்லி இந்து வழக்கறிஞர் முன்னணிங்கிற ஒரு அமைப்பை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நாகர்கோயில் வழக்கறிஞர் சங்கத்துல ஏற்படுத்துவதற்கு எனக்கு கூட நோட்டீஸ்லாம் அடிச்சு வந்து என் கூட வந்து ஒருத்தரையா கேன்வாஸ் பண்ணார். வந்து முதல் கூட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபது வழக்கறிஞர்கள் வந்திருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல. என்ன பொதுச் செயலாளராக போட்டாங்க. அப்படி இந்து வழக்கு முன்னணி அதுக்கு என் கூட இருந்து செயல்பட்டாங்க. பல்வேறு காலகட்டங்கள்ல அவர் வந்து ஒரே நோக்கம் வந்து இந்து சமுதாய ஒற்றுமைங்கிறது தான். பெரிய பேச்சாளர், எழுத்தாளர் அப்படிலாம் இருந்தாங்க. பல பல்வேறு புத்தகங்களை எழுதியிருந்தாங்க. நம்முடைய சாமி சொன்ன மாதிரி விக்ன எதிர்வீரா, காஷ்மீரில் சிந்திய ரத்தம், மா மாவீரன் மதன்லால் திங்கரா, இப்படிப்பட்ட பல்வேறு புத்தகங்கள். அதுல முத்தாய்ப்பாக முத்தாய்ப்பாக எல்லோரும் குறிப்பிடக்கூடிய புத்தகம் என்று காண்போம் எங்கள் சிந்துவை. இந்த என்று காண்போம் எங்கள் சிந்துவையுடைய வரலாறு நான் சொல்லிதான் ஆகணும். விஜயபாரத், நாங்க டீனேஜ் காலகட்டங்கள்ல, நான் சொல்லக்கூடிய விஷயம் டீனேஜ் காலகட்டம், ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு காலகட்டங்கள்ல நாம் படிக்கக்கூடிய எப்பொழுதும் ஒரு பத்திரிகை வரணும்னு எதிர்பார்த்திருப்போம். விஜயபாரதம் எப்பொழுது வரும் என்று காத்திருப்போம். அதுல இருக்கக்கூடிய ரெண்டு செய்திகளை முக்கியமா படிப்போம். ஒன்று, கேப்டன் எஸ் எஸ் பி குட்டி அவர்கள் டி ராமன் என்கின்ற புனை பெயர்ல என்று காண்போம் எங்கள் சிந்துவை என்ற தொடர் எழுதி கொண்டிருந்தாங்க. இன்னொன்று எண்ணங்கள், எதிரொலிகள், அனுபவங்கள் என்று ராமகோபால் எழுதிய ஒரு தொடர். ரெண்டு விஷயங்களையும் கண்டி கண்டிப்பா பார்ப்போம். அந்த என்று காண்போம் எங்கள் சிந்துவை படிக்க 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 ஒரு நல்ல இந்து அப்படி நாடி நரம்புல முறுக்கு ஏறும். அந்த முறுக்கு ஏறினதுல நான் ஒருத்தன் இத்தனை காலமாக இந்து சமுதாய பணி செய்யணுங்கிற ஒரு அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தியது அந்த என்று காண்போம் எங்கள் சிந்துவை என்கிற புத்தகங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல புத்தக வடிவில் நம்முடைய இந்து தர்ம வித்யாபீடத்தின் சார்பாக புத்தகமாக ஆக்கப்பட்டது. அந்த புத்தகத்துக்கு நம்முடைய சுவாமி மதனானந்த மகாராஜ் அவர்கள் ஆசிரியர் எழுதியிருந்தாங்க. நம்முடைய ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களும் வீரத்துறவி ராமகோபால்ஜி அவர்களும் வாழ்த்துறையும் அணிந்துரையும் எழுதிய ஒரு புத்தகம். அது இப்பொழுது ஆறாவது பதிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறாவது பதிப்பை எட்டியிருக்கிறது. இப்பொழுது கூட வந்திருக்கேன்னு தெரியல, சாமி தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாங்க. இப்படி ஒரு பன்முகை தன்மை நேரம் குறைவாக சொல்றேன். கேப்டன் எஸ் பி குட்டி அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய சிரத்தாஞ்சலி என்று சொன்னா அவருடைய என்று காண்போம் எங்கள் சிந்துவை என்ற புத்தகத்தை நாம் எல்லாரும் வாங்கி படிக்கணும். எல்லாரும் வாங்கி படிக்கணும். என்று காண்போம் எங்கள் சிந்துவைங்கிற புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்க. ஒரு ஒவ்வொரு பாகமும் படிச்சா கூட போதும், நிச்சயமா இந்து சமுதாயத்துக்கு வேலை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தை அது ஏற்படுத்தும். அதுபோல நம்ம இப்ப நான் சொன்ன பாடல்கள் என்று காண்போம், அந்த பாடலும் படிக்க படிக்கும்போது நமக்கு எப்படி உணர்வு வருது? காசு கொடுத்து வருமா? குளுக்கோஸ் போட்டா வருமா? வராது. இதுதான் நமக்கு குளுக்கோஸ், இதுதான் நம்முடைய உணர்வுகள். இந்த உணர்வுகளை தட்டி எழுப்பியவர் இந்த என்று காண்போம் எங்கள் சிந்துவனுடைய அவருடைய சாராம்சம் ரெண்டு விஷயங்கள். ஒன்று ஒன்று தேச பிரிவினை. தேச பிரிவினை ஒரு சோகம் அநியாயமாக நடத்தப்பட்டது. நம்முடைய சிந்து பிரிக்கப்பட்டது, தாரை வார்க்கப்பட்டது. அதற்கு சில மாமாக்களும் சில தாத்தாக்களும் செய்த அக்கிரமம் என்பதை தெளிவாக சொல்லியிருப்பார்கள். இரண்டாவது இரண்டாவது உன் கூட அண்ணன் தம்பியா இருப்பான், மதம் மாறியவன். எப்படி சுவாமி விவேகானந்தர் சொல்வது போல எவன் ஒருவன் மதம் மாறுகிறானோ அவன் ஒரு நம்முடைய எண்ணிக்கையில் ஒருவன் குறைந்து விட்டான் என்று கருதாதீர்கள், இந்த தேசத்துக்கு ஒரு விரோதி துரோகி உருவாகிவிட்டான் என்று கருதுங்கள் என்று சொன்னது போல அவரை சொல்லியிருப்பார். எப்படி உன்னோடு இருந்தவன் அண்ணன் தம்பியா இருந்த முகமது யூசுப்பும் அந்த அப்துல் காதரும் எப்போ தேசப்பிரிவு வந்ததோ அவருடைய எதிரியாக மாறியிருந்தார்கள் என்பதை அந்த புத்தகத்திலே சொல்லியிருப்பார்கள். எனவே அந்த புத்தகத்தை படிப்போம். அந்த அவருடைய அந்த கருத்துக்களை, அவருடைய நெஞ்சுரத்தை, அவருடைய எண்ணத்தை நாம் ஈடாக்குவோம். அவருடைய காஷ்மீர் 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 என்பது அவருடைய இலக்கு. அவருடைய காலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய முயற்சியால் அந்த Jammu Kashmir J A K jack நம்மோடு முழுமையாக இணைக்கப்பட்டது. அதாவது அந்த கண்ணால கண்டார் கேட்டார். அதுபோல பிஓகே பாக் ஆக்குபைட் காஷ்மீர் நிச்சயமாக வர இருக்கிறது. அதுக்கு அடுத்தால நமக்கு பிஏகே என்கிற ஒரு பேக்கும் இப்போ இப்போ இந்துக்களை கொடுமைப்படுத்திருக்காங்களே வங்காளதேசத்துல, அந்த வங்காளதேசமும் நம்மோடு விரைவில் வர வைக்க வேண்டும். அதுதான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய சிரத்தாஞ்சலி. இந்த பணியை நாம் தொடர்ந்து செய்வோம். அவர்களுடைய ஆசி நமக்கு நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய சிரத்தாஞ்சலி செலுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.